ராஜபாளையத்தில் தமிழக அரசு உத்தரவை மீறி திறந்த 2 பழக்கடைகள் சீல் வைத்து 17,000 ரூபாய் அபராதம் விதித்து நகராட்சி நிர்வாகம் நடவடிக்கை. virudhunagar மாவட்டம் ராஜபாளையம் காந்தி சிலை ரவுண்டானா பகுதியில் தமிழக அரசு அறிவித்துள்ள ஊரடங்கு உத்தரவை மீறி செயல்பட்ட 2 கடைகளுக்கு அபராதம் மற்றும் நடவடிக்கை எடுக்கும் பணியில் நகராட்சி நிர்வாகம் ஈடுபட்டது. ராஜபாளையம் காந்தி சிலை ரவுண்டானா பகுதியில் அரசு உத்தரவை மீறி அனுமதியின்றி திறந்து வியாபாரத்தில் ஈடுபட்ட 2 பழக்கடைகளுக்கு நகராட்சி அதிகாரிகள் சீல் வைத்தனர். மேலும் 17,000 ரூபாய் அபராதம் விதித்துள்ளனர். மேலும் அரசு உத்தரவை மீறி செயல்படும் நபர்கள் மீது கடும் நடவடிக்கை எடுக்கப்படும் எனவும் எச்சரிக்கை விடுத்தனர்.
ஆ கொண்டாங்க மெழுகுவர்த்தியா.
ஒரு வாரமாக சண்டை எனக்கு எத்தனை நல்லா
அப்படியா? ஆ
நாங்கள் முதலே அதுக்கு தான் எச்சரிக்கை விடுத்திருக்கோம். நீங்கள் வைக்காதீங்க அப்படின்னு சொல்கிறோம்.
இவர் இது வீம்புக்குன்னே ஒரு வாரமாக அதே வேலை அதே வேலை.
கையை போட்டுரும், சாட்சி விடிங்க. ஆ
சார்ஜ் வைங்க, அப்புறம் தான்
நீங்க கொஞ்சம் தூக்கி பிடிங்க. ஆ
வடிஞ்சிடாம
இங்கே ஒன்று, இங்கே ஒன்று வச்சுருங்க.
ஆ வைங்க. ரைட்டு.
ரைட், அவ்வளோதான்.
அந்த சைடில் முடிஞ்சிடணும் வைங்க.
இல்லை முடிச்சிடணும் வைங்க.
அவ்வளோதான். ஆ
ஆ
இந்த இதில் ஒன்று வைங்க.
இது கயிறு சார், இலையை விட்டுருங்க.
இறங்கிரும்,
அந்த அந்த இதுக்கு நேரம் விட்டு விட்டுப்பா, அப்படி அடிச்சு விட்டுப்பா.
இங்கே ஒன்று, இங்கே ஒன்று வச்சுருங்க.
இறங்கிரும் இல்லையா?
இலையிறங்கய்யா.
அது சுற்றி
இல்லை, இங்கே ஒன்று வச்சுருங்க.
பிளாஸ்டிக் பிளாஸ்டிக் ஒரு இலையிறா.
இங்கே வச்சுருங்க.
போதும். ஏற்கனவே நான் ஒரே ஒரு குக்கரை வச்சு வச்சிருக்கேன். அதுல நீங்க 5
பொதுமக்கள் வீட்டை விட்டு வெளியில வர்றது மருத்துவ தேவை. அது தகுந்த ஆதாரம் இருந்தா மட்டும்தான் வெளியில வரணும். இல்லைன்னா வாகனத்தை பறிமுதல் பண்ண சொல்லியிருக்காங்க.